நேற்று ஒரு ஜாதகம் பார்த்தேன். என்ன கேட்டாங்க அப்படின்னா, ஐயா நிறைய கடன் இருக்கு, எப்படியாவது என்னுடைய இடத்த வந்து விற்கணும், அந்த இடம் வந்து சீக்கிரம் விற்கணும், எங்களால் விற்க முடியல, நிறையா பிரச்சனை இருக்குது, அந்த இடத்த விற்று தான் நாங்கள் கடனை கட்டிட்டு அதுக்கப்புறம் வேற ஒரு வீடு வாங்கணும், ப்ளஸ் வந்து திருமணமும் பண்ணணும் அப்படின்னு ஒரு பொண்ணு வந்து கேட்டாங்க. 32 வயசு முடிஞ்சு 3 மாதம் ஆயிடுச்சு. சரிங்களா? அதனால என்கிட்ட பரிகாரம் கேட்டாங்க. நான் பார்க்குறது கேபி மெத்தட்லேயும் பாரம்பரியத்துலேயும் கலந்து பார்ப்பேன். நான் வந்து ஆல்ரவுண்டர் மாதிரி, நான் எல்லா மெத்தடும் முடிச்சிருக்கனால நான் சில பேர் நாடிலையும் பார்ப்பேன், நியூமராலஜிலையும் பார்ப்பேன். அந்த நேரத்தில் அவங்க என்ன கேட்குறாங்களோ அது சம்மந்தமாக தான் நான் பார்ப்பேன். எனக்கு நான் இந்த மெத்தடு தான் பெருசு, அந்த மெத்தடு தான் சிறுசு அப்படின்லாம் நான் சொல்லவே இல்லை. ஐயா வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க இருமுறாங்க. இது என்னன்னா சகுனம், பிரசன்னம். அப்போ நம்ம இடத்த பற்றி பேசிகிட்டு இருக்கோம். அப்போ இருமுனா அந்த இடத்த விற்கிறதுல ஒரு தடங்கள் இருக்கு அப்படிங்கிறத காட்டுது. இதான் சகுனம். திருமணத்திலையும் தடம் இருக்கு, அதை நான் சொல்லிட்டேன். ஐயா எங்களை விற்கணும், வேற வழியே இல்லை, ஏதாவது பரிகாரம் சொல்லுன்னு கேட்டாங்க. சார் சகுனமும் கரெக்டாக வேலை செய்யுது சார். இப்போ நம்ம பேசும்பொழுது நீங்கள் கடிகார பிரச்சனை பார்த்துட்டு இருக்கீங்க, நமக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் கொஞ்சம் கம்மி தான், நான் அதை ஒத்துக்கிறேன். ஆனால் நீங்கள் ஸ்பாட்டில் அந்த ஸ்பாட்டில் அடிக்கிறாள், நம்ம கொஞ்சம் யோசிச்சு டியூப் லைட்டு, ஆனால் கொஞ்சம் லேட்டாக எரிஞ்சாலும் பிரகாசமாக எரியும். ஏன்னா பல மெத்தடை ரிசர்ச் பண்ணிட்டு வர்றதுக்குள்ளே நீங்கள் 10 பாயிண்ட் அடிச்சுட்டு போயிருவீங்க டக்கு டக்குன்னு. அந்த இடத்த விற்கிறதுக்கு ஒரு பரிகாரம் கேட்டாங்க. ஒருத்தவங்க வந்து இடத்த விற்கணும் அப்படின்னா ஒரே ஒரு பரிகாரம் மட்டும் சொல்கிறேன். கண்டங்கத்திரி விதையை கொஞ்சம் எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு தக்காளி, ஒரு தக்காளி எடுத்துக்கிட்டாலும் சரி, இல்லை 4 தக்காளி எடுத்துக்கிட்டாலும் சரி, பாவக்காய் ஒரு பாவக்காய் எடுத்துக்கிட்டாலும் சரி, இல்லைன்னா 4 பாவக்காய் எடுத்துக்கிட்டாலும் சரி, உங்களுடைய பூமியில் நீங்கள் எந்த இடத்த விற்கிறதுக்கு நினைக்கிறீங்களோ அந்த இடத்துல 4 மூலையிலையும் இந்த கண்டங்கத்திரி விதையை போடணும். போட்டுட்டு அந்த தக்காளியை கட் பண்ணி அந்த கண்டங்கத்திரி மேலையும் போடணும், விதை மேலையும். ப்ளஸ் பாவக்காய் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பாவக்காயும் கட் பண்ணி அந்த விதை மேலையும் அந்த தக்காளி மேலையும் போட்டுட்டு எனக்கு இந்த இடம் வேண்டாம் அப்படின்னு சொல்லி கும்பிட்டுட்டு நேராக வந்து அவங்க குலதெய்வ கோயிலில் போய் சாமி கும்பிட்டாலும் சரி, இல்லை பக்கத்தில் இருக்கிற சிவன் கோயிலில் போய் சாமி கும்பிட்டு வந்தாலும் சரி, கரெக்டாக அவங்க எப்போ இந்த பரிகாரத்தை செய்கிறாங்களோ அன்னையிலேருந்து ஒரு மண்டலம்னு எடுத்துக்கலாம், சரிங்களா? இல்லைன்னா 12 நாள்னு எடுத்துக்கலாம், இல்லைன்னா 21 நாள்னு எடுத்துக்கலாம். இந்த நாட்களில் அவங்களுடைய இடம் விற்று போயிருமானா கண்டிப்பாக விற்றுரும்.
செக் பண்ணி பாருங்க. ஏன்னா இது என்னுடைய குருநாதர் சொன்னது தான், அவங்க அனுபவத்தில் சொல்லியிருக்காங்க. நானும் 2-3 பேர்கிட்ட சொல்லியிருக்கேன். ஈவன் எனக்கே ட்ரை பண்ணேன், எனக்கு செட் ஆச்சு. ஆனால் அந்த பாவக்காய், கத்திரிக்காய், தக்காளி இதெல்லாம் எதுக்கு போடுறோம் அப்படிங்கிற விளக்கம் வந்து எனக்கு முழுமையாக தெரியல. அதனால நான் எக்ஸ்பிளனேஷன் பண்ணலை அவங்களுக்கு. ஏன்னா அதை சொன்னால் ரகசியம் உடஞ்சி போயிடும், பரிகாரம் பலிக்காது. அதனால பரிகாரத்துக்கு என்ன சொல்கிறோமோ அதை மட்டும் செஞ்சுட்டாங்கன்னா அங்கே பரிகாரம் சூப்பராக சக்ஸஸ் ஆகும். ஐயா வந்து சொன்னாங்க, 2 கர்ணத்தில் மட்டும் பரிகாரம் செஞ்சோம்னா கரெக்டாக சக்ஸஸ் ஆகும்னு சொல்லியிருந்தீங்க. ஒன்று வந்து பாலவம், இன்னொன்று வந்து கரசை கர்ணம். நீங்கள் பரிகாரம் இந்த நான் சொன்ன இந்த பரிகாரத்தை ஐயா சொன்ன அந்த கர்ணத்தில் கரெக்டாக நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா அதுவும் சக்ஸஸ். அதுலேயும் அந்த ஹோரை அந்த அவங்க சொன்ன அந்த பாலவ கர்ணத்திலையும் கரசை கர்ணத்தையும் எடுத்து அந்த ஹோரையில் செய்யணும். ராகு கால நேரத்தையும் பயன்படுத்தும் போது இன்னும் சூப்பராக இருக்கும். ராகு கால நேரம் என்னங்க, செய்ய முடியாத ஒரு விஷயத்தை செய்யறதுக்கு தான் ராகு கால நேரம். சுவாதி நட்சத்திரத்துல கணவன் மனைவி 2 பேரும் ஒண்ணு சேர்ந்தாங்கன்னா அவங்களுக்கு குழந்தை உண்டு. ராகு காலம் வரக்கூடிய நேரத்துல 2 பேரும் சேர்ந்து இருந்தாங்கன்னா குழந்தை உண்டு. 2 நாளா போயிட்டு இருக்குங்கய்யா, தேதி குறிச்சு கொடுத்தேன், இன்னைக்கு செட் பண்ணல, டாக்டர் முடியாதுட்டாங்க. இதனால அடுத்த மாசம் இதே சுவாதி நட்சத்திரம் வர்றதுக்காண்டி அவங்க வெயிட் பண்ணி தள்ளி போட்டாங்க. அடுத்த மாசமே நாங்க பாத்துக்கணும் அப்படின்ட்டாங்க. ஏன்னா அவங்க 3 லட்ச ரூபா 5 லட்ச ரூபா வரைக்கும் செலவு பண்றாங்க டெஸ்ட் பேபிக்கு. சரிங்களா? என்ன ராகு பத்தி பேசும்போது டக்குன்னு நேற்று பார்த்த ஜாதகத்துல அப்படியே உள்ள வந்துருச்சு. இது வந்து இப்போ என்ன, இப்போ நம்ம இடத்த பத்தி பேசிட்டு இருக்கோம். இடம் விற்கணும் அப்படின்னா இந்த பரிகாரத்தை வந்து நீங்க சொல்லுங்க. இது வந்து மிகப்பெரிய ஒரு முக்கியமான பரிகாரம். இது வெளியில யாருக்குமே சொல்றது இல்லை, மற்றவங்க யாருமே. பழமையான பரிகாரம். சரிங்களா? அடுத்து ஐயா வந்து ரவி ஜெயக்குமார் ஐயா வந்து ஒரு அவங்கள்ட்டையும் ஒரு கேட்டேன். அவங்க வந்து ஒரு இடம் விற்கணும்னா அவங்க ஒரு பரிகாரம் சொல்ல சொன்னாங்க என்கிட்ட. ஒரு படி மண், அதாவது நீங்கள் எந்த இடத்த விற்கணுமோ ஒரு படி எடுத்தாலும் சரி, இல்லை ஒரு அடி தோண்டினாலும் சரி, அந்த இடத்துலேருந்து மண்ணை எடுத்துக்கணும். அந்த இடத்துல உள்ள மண்ணை முருகன் கோயில் போய் முருகன் கோயிலில் அந்த இடத்துல உள்ள ஒரு அடி தோண்டி அந்த இடத்த மண்ணை எடுத்துக்கணும். இந்த மண்ணை கொண்டு அங்கே போட்டுறணும். அந்த முருகன் கோயிலில் தோண்டின மண்ணை கொண்டு வந்து நம்ம இடத்துல போட்டுட்டோம்னா அந்த இடம் சீக்கிரமே விற்று போயிடும். இது வந்து மற்றவங்களை யாரையும் பாதிக்காத ஒரு பரிகாரம். ஏன்னா நம்ம பிரச்சனையை கொண்டு போய் கோயிலில் சொல்றோம். இடம் விற்கிறதுக்கு 2 பரிகாரம் சொல்லியிருக்கேன். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா கண்டங்கத்திரி விதையை யூஸ் பண்ணுங்க. ரெண்டாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மண் ஒரு அடி தோண்டி இங்கிட்ட ஒரு அடி இது பண்ணணும். அதே மாதிரி ஒரு இடம் மணச்சநல்லூர்ல போய் பூலோகநாத சுவாமி கோயிலில் போய் நீங்கள் ஒரு படி மண்ணை அள்ளி அங்கே கொண்டு போய் போட்டாலும் சரி, இல்லை உங்கள் இடத்துல உள்ள மண்ணை எடுத்துகிட்டு போய் அந்த பூலோகநாத சுவாமி கோயிலில் கொண்டு போய் போட்டுட்டு, ஐயா அந்த இடம் எனக்கு வந்து விற்று போகணும், நீங்கள் தான் கருணை காட்டணும்னு சொல்லி போட்டுட்டு உங்கள் பேரில் அர்ச்சனை பண்ணிட்டு வந்தாலும் அந்த இடம் சீக்கிரமே விற்று போயிடும். இப்போ 3 பரிகாரம் உங்களுக்கு சொல்லியாச்சு. இதில் உங்களுக்கு எது உங்களுக்கு ஈஸியோ அந்த பரிகாரத்தை செய்யுங்க. செஞ்சுட்டு இந்த ஸ்ரீ காவேரி ஜோதிட சங்கத்தில் லைவ் போயிட்டு இருக்கு, இதில் கமெண்ட் பண்ணுங்க. எப்படி உங்களுக்கு சக்சஸ் ஆச்சா, சக்சஸ் ஆகலைனாலும் சரி கமெண்ட் பண்ணுங்க. நீ சொன்ன நான் பழிக்கல, ஏன் பழிக்கலன்னு கேளுங்க. அடுத்த கருத்தரங்கத்தில் உங்களுக்கு நான் சரியான விளக்கம் தர்றேன். என் பேர் விஜயகுமார் திருஞானம், திருச்சி துவாக்குடியில் இருக்கேன் நான். சரிங்களா? என்னுடைய ஃபோன் நம்பர் 89 39 16 55 60. நான் ஒரு அமெரிக்க ரிட்டன், அதாவது அங்கே போய் கூலி வேலை பார்த்துட்டு வந்தவன். என்னடா இந்த கருத்தரங்கத்தில் ஒரு விஷயம் கூட அமெரிக்காவை பற்றி பேசலேன்னு யோசிச்சேன். ஆனால் ஐயா சொன்னார், அமெரிக்காலேருந்து ஒரு கால் வருது, அடுத்த அப்பாயின்மெண்ட் ரெடியாக இருக்கு அப்படின்னாரு. நான் போகிற கருத்தரங்கத்தில் எல்லாத்துலேயுமே இந்த அமெரிக்கா ஏதாவது ஒரு வகையில் ரிலேட்டட் ஆயிருது. அதனால் என்னுடைய உரையை வந்து இதோட முடிச்சுக்கிறேன்.